Hi friends, hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஈவினிங் ரொட்டீன் என்ன பண்ணுறேன், எனக்கு காஃபி போடுறேன். பசங்களாம் டியூஷன் போயிட்டாங்க. அவங்களெல்லாம் டியூஷன் அனுப்பி காஃபியெல்லாம் கொடுத்து டியூஷன் அனுப்பிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ எனக்கு காஃபி போடுறேன். எனக்கு காஃபி போட்டு குடிச்சிட்டு ரிலாக்ஸாக இருந்துட்டு அப்புறம் நைட்டு டின்னர் பார்க்கணும். டின்னருக்கு தோசை தேங்காய் சட்னி தான். எல்லோரும் காஃபி குடிச்சாச்சா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வீடியோஸ் போடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் கற்றுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல வீடியோஸ் போடுறேன், கிளியரான வீடியோஸ் போடுறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு வியூஸ் போகுது, ஆனால் சப்ஸ்கிரைபர் அவ்வளோவா வரல. நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நான் என் வீடியோ எனக்கு ஒரு எனர்ஜி மாதிரி இருக்கும். சப்ஸ்கிரைபர் அதிகமானால் தான் எனக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். சரி வாங்க காஃபி குடிக்கலாம். காஃபி போட்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு காஃபி போட்டு குடித்தாதான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். குடிச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு பசங்க வர்றதுக்குன்னா டின்னர் ரெடி பண்ணிடுவேன்.
நீயாவது இந்த மலையில இருந்து குதிச்சிருக்கா.
குதிக்கிறேன்னு சொல்லிட்டு பாறை பின்னாடி போய் ஒளிஞ்சிருக்க. போ, போய் குதி.
அப்படி கொஞ்சம் ரிலாக்ஸாக டிவி பார்த்துட்டு
எங்க இருக்கு சித்து?
ஓரளவு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. கொஞ்சமாக பாத்திரம் இருக்கிற விளக்கலாம். விளக்கியாச்சுன்னா பசங்க வர்றதுக்குன்னு ஃப்ரீ ஆயிடுச்சுன்னா ஃப்ரீயாக கொஞ்ச நேரம் பசங்களோட என்ன நடந்துச்சு, ஸ்கூலில் என்ன நடந்துச்சு, டியூஷனில் என்ன நடந்துச்சு, என்ன படிச்சீங்க, எல்லாம் கொஞ்சம் நேரமாக எல்லாமே பசங்க நாங்கள் எல்லாமே பேசிகிட்டே இருப்போம். பேசிகிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் டின்னர் சாப்பிடுவாங்க. டின்னர் சாப்பிட்டுட்டு முடிச்சிடுவோம். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். என்ன பேசுறது என்னன்னு தெரியல, ஆனால் புதுசாக வரேன்.